இங்கிட்டு வரப்பா வர்றேன், யாரா அவன்?
பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தென்காசி வடக்கு மாவட்டம் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள மாநில, தென்மண்டல, மாவட்ட, ஒன்றிய அனைத்து நிர்வாகிகளையும் முதற்கண் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த மேடையிலே எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த அருமையண்ணன் டாக்டர் இசக்கிராஜா தேவர் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சில விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து நம்ம எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா, இந்த மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கூட்டம், இது வந்து இதனுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, முதல்ல வந்து புதுசாக நிறைய நிர்வாகிகள் வந்து பொறுப்பேற்றிருப்பாங்க. அப்போ என்னன்னா, நம்ம ட்ரஸ்ட் குரூப்பில் அறிவிக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து என்னன்னா, பக்கத்து வீட்டுக்காரரே பிஎம்டியில் ஒரு பொறுப்பில் இருக்காரு, நமக்கு தெரியாது. இதுதான் வந்து நடக்கக்கூடிய விஷயம். அப்போ இந்த மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கூட்டத்துல தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் இவர் இந்த பொறுப்புல இருக்காரு, இவர் இந்த பொறுப்புல இருக்காரு, இந்த பிரச்சனை வந்தா இவர்கிட்ட போகணும், இது வந்தா இவர்கிட்ட போகணும் அப்படிங்கிறத வந்து நீங்க கண்டிப்பா இது பண்ணணும். நிறைய பேர் இப்பதான் ஏதாவது ஒரு சில பேர் ஏதாவது ஒரு அமைப்புல இருந்திருப்போம். நிறைய பேர் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பிஎம்டில வந்து பயணிக்க வந்திருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொரு குக்கிராமங்கள்லையும் ஒவ்வொரு கிளை செயலாளர்கள் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். ஏன்னா சங்கரன்கோவில் தென்காசி மாவட்டம் வந்து பெரிய தொகுதி. நம் முக்குலத்தோர் சமுதாய மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய இடம் வந்து தென்காசி மாவட்டம். அதே நேரத்துல அதிக அளவுல பிரச்சனையை சந்திக்கக்கூடியதும் இதே தென்காசி மாவட்டம் தான். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா எல்லா விஷயத்தையும் நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம். சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து முக்குலத்தோருக்கு ஒரு பிரச்சனைன்னா தமிழ்நாட்டுல இல்ல உலகத்திலேயே பிரச்சனைன்னா முதல்ல பேசுறது அண்ணன் இசக்கிராஜா தேவரோட வீடியோவா தான் இருக்கும். எல்லாருமே என்னன்னு திரும்பி பார்க்கக்குள்ள அண்ணனோட வீடியோ வந்து வைரலா போயிட்டு இருக்கும். அதே நேரம் எந்த துறையாக இருந்தாலும், அரசு துறை எந்த துறையாக இருந்தாலும், இசக்கிராஜா தேவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காருனாலே அவ்வளவு பேரும் பயப்படுவாங்க. ஐயோ நம்ம டிபார்ட்மெண்ட்டை பத்தி பேசிடுவாரா, அதை பத்தி பேசிடுவாரா. ஏன்னா முக்குலத்திற்கு ஒரே தலைவர், உண்மையான தலைவர், மக்களுக்கான ஒரு கணம் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருப்பவர் டாக்டர் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதை நம்பிதான் இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்து ஒரு பொறுப்பாளரா வந்து சேர்ந்திருக்கோம். இந்த கட்டமைப்பு வந்து நம்ம கரெக்டா சரியான முறையில கொண்டு போனாதான் நம்ம வந்து இந்த வெற்றிங்கிற இலக்கை வந்து நம்ம கரெக்டா அடைய முடியும். ஒரு மாவட்டத்துல வந்து ஒரு கிளை செயலாளர் வந்து அவன் அவர் எடுக்கக்கூடிய இடத்துல என்ன பிரச்சனைகளா இருந்தாலும், நம் முக்குளத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் நம் மக்களுக்கு தெரிய வேண்டும். பிஎம்டி போனாதான் அது சரியாகும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும். ஒரு கிளை செயலாளருக்கு வந்து ஒரு தகவல் வருது, ஒரு பிரச்சனைனா கிளை செயலாளர் வந்து என்ன பண்ணணும்? அமைதியா இருக்கக்கூடாது. அவர் உடனே சம்பந்தப்பட்ட ஒன்றிய செயலாளர்கிட்ட போகணும். ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர்கிட்ட போகணும். மாவட்ட செயலாளர் அந்த அந்த மாவட்டத்தில் உள்ள மாநில நிர்வாகியிடம் தொடர்பு கொள்ள வேண்டும். அப்பந்தான் வந்து என்னன்னா ஒரு பிரச்சனையோட உண்மைத்தன்மை வெளிப்படும். இதை இதை இதுக்காக வேண்டிதான் நம்ம அந்த கிளை செயலாளருக்கு இந்த சின்ன சின்ன பொறுப்பு ஆஹ் இதெல்லாமே நம்ம போடுறதே அதுக்குதான். அதனால வரக்கூடிய காலகட்டத்துல அனைத்து கிராமங்களிலும் கண்டிப்பா கிளை செயலாளர் பொறுப்பு கண்டிப்பா இருக்கணும். அனைவருமே வந்து நல்ல சிறப்பா செயல்படுங்க. புலித்தேவர் மண்ணு சாதாரண மண்ணு கிடையாது. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் என்ன உலகத்துக்கே ஆங்கிலேயனை எதிர்த்து முதல் போரிட்ட சுதந்திர போராட்ட வீரர் தான் புலித்தேவர். அப்படிப்பட்ட மண்ணில் பிறந்த நம்ம யாருக்கும் அஞ்சவும் மாட்டோம், பயப்படவும் மாட்டோம். நேருக்கு நேர் நின்று மோதி பார்த்து தான் நம்மளுக்கு பழக்கமே தவிர பின்னாடி நின்று பேசுறது இந்த மாதிரி இது நம்ம இனத்திற்கு என்றைக்குமே கிடையாது. எந்த விஷயமாக இருந்தாலும் முக்குலத்தோருக்கு பிரச்சனைன்னா முதல் ஆளாக வந்து நம்ம அண்ணன் இசக்கிராஜா தேவர் அவர்கள் வந்து நிற்பாரு. அது எந்த மாற்று கருத்து இல்லை. அதே நேரம் நம்மளுடைய நிர்வாகிகள் எல்லாருமே சீரும் சிறப்புமா செயல்படுங்க. அதே நேரம் சங்கரன்கோவில் தொகுதியை வந்து பல வருடங்களாக பல என்னன்னா தனி தொகுதியாகவே வச்சிருக்காங்க. அதாவது முக்குலத்தோர் வந்து பெரும்பான்மையாக உள்ள மாவட்டம். இந்த மாவட்டத்துல வந்து இருக்கக்கூடிய இந்த தனி தொகுதியை பொது பொது தொகுதியா மாத்தி மாற்று சமூகத்துக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு வந்து மத்திய அரசுக்கு வந்து வேண்டுகோள் நம்ம கண்டிப்பா விடுக்கணும். நம்ம அண்ணனும் அதான் பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அது நடக்கும். இந்த தேர்தலில் ஒரு மாற்றம் வரும்னு நம்புவோம். அந்த மாற்றம் பிஎம்டி மூலமாவே வரும்னு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரம் இந்த ஒரு சில விஷயங்களை வந்து இப்போ ஒரு ஒன்றிய செயலாளர் வந்து ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட போ போகும்போது மாவட்ட செயலாளர் வந்து கண்டிப்பா அதை உடனே கேர் பண்ணி எதையுமே வந்து எளிதா நினைக்காம நம்ம நினைப்போம் ஒரு சின்ன விஷயம் ஒரு பெரிய விஷயமா பெரிய விஷயமா போன பிறகு நம்ம போகக்கூடாது. அதே நேரம் ஊர்ல நம்ம மக்களுக்கு என்ன பிரச்சனைகளா இருந்தாலும் இப்போ பொன்ராஜன் சொன்ன மாதிரி ஒரு தெருவிளக்கு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது இந்த இந்த பஞ்சாயத்துல அந்த பாலிடிக்ஸ் நிறைய நடக்கும், நம்ம பார்த்திருப்போம். அந்த தெருவில் உள்ளவன் எவனா ஒருத்தனை பஞ்சாயத்துல ஏதாவது ஒரு சின்ன இதுன்னா என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன பிரச்சனை வரும். அப்ப என்னன்னா அதை வந்து நம்ம வந்து ஒரு மனு கொடுக்கலாம், இந்த மாதிரி எங்க தெருல இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள் இருக்கு, ஒண்ணு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி பிஎம்டி மனு கொடுக்கும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து நம்ம மக்களுக்கு தேவையான வசதிகள் அனைத்தையும் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சீமான் சீமான்னு ஒரு என்ன சொல்றது ஒரு தற்குறி, அவன் வந்து நிறைய அவனை பத்தி எல்லா மேடையிலும் நம்ம பேசியாச்சு. இந்த மேடையிலையும் புலித்தேவர் மண்ணில் கண்டிப்பா நான் பேச விரும்புன்னு ஆசைப்படுறேன்.
எதுக்கு சொல்றேன்னா, வருகிற சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து சீமான் தென்காசி மாவட்டத்துல எந்த கிராமத்துக்கு வந்தாலும் கருப்பு கொடி கண்டிப்பா பிஎம்டி சார்பா காட்டணும். எல்லா இடத்துலயும் உங்களுடைய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணுங்க, ஒரு இடத்துலயும் விட்டுறக்கூடாது. அதே நேரத்துல முக்குளத்துல இருந்து ஒரு ஆளு கூட சீமானோட கட்சியில பொறுப்புல இருக்கக்கூடாது. யாருமே உ-, உணர்வுள்ளவன் எவனும் பிஎம் அந்த சீமான் கட்சியில இருக்க மாட்டான். நீ எந்த அமைப்புல இருந்திருப்போ, ஆனா சீமானோட அமைப்புல இருக்காத. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம முக்குளத்தை வந்து ஒரு சாதிய ரீதியா வந்து பல்வேறு பிரச்சனைகளை தூண்டி விட்டு இருக்கிறது யாரு தூண்டி விட்டுட்டு இருக்காங்கன்னா, தூண்டி விட்டு இன்னைக்கு வேடிக்கை பார்த்துட்டு இன்னைக்கு இசக்கிராஜா தேவருக்கு பதில் சொல்ல முடியாம சீமான் வந்து வேற ஒவ்வொரு ஆள் மூலமா வந்து சீட்டு விடுறான். நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், பிஎம்டி யாருக்கும் ஒத்த ஆளா இருக்கும்போதே உங்களால இசக்கிராஜா தேவரை இன்னும் பண்ண முடியல. இன்னைக்கு லட்சக்கணக்கான முக்குலத்தோர் மனதில் இருக்காரு. இன்னைக்கு இசக்கிராஜா தேவர்கிட்ட நீங்க வரவே முடியாது. அவரோட பண்பு என்ன, அவரோட செயல்பாடு என்ன, தன்னோட மக்களை நல்லா படிங்க, பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க, பழைய காலம் மாதிரி இருக்காங்க, பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க, அரசு அதிகாரிகளை மாத்துங்க. எல்லாருக்குமே இப்போ பிறந்த நாள்லாம் எல்லாருமே கேக் வெட்டணும், செலவு பண்ணணும், பார்ட்டி வைக்கணும்னு சொல்லும்போது இசைராஜனுக்கு வந்து ஒரு ஒரு நிர்வாகிக்கு பிறந்த நாள்னா போன் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுற பிள்ளைங்களுக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு நோட்டு வாங்கி கொடுங்க, ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு சாப்பிட வழி இல்லாதவங்க ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு தான் இசைராஜா தேவர் சொல்லுவாரே தவிர மது வந்து அது இதுன்னு யாருக்குமே வந்து இன்னைக்கும் இசைராஜனா எல்லா மேடையிலும் சொல்றது, நம்ம முக்குலத்தோர் மக்களுக்கு சொல்றது, இளைஞர்கள் வந்து தவறான பாதையில போகக்கூடாது, மது அருந்தக்கூடாது, புகைப்பிடித்தல் கூடாது. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து நம்ம தலைவர் வந்து எல்லா மேடையிலுமே நம்ம சமுதாயத்துக்காண்டி பேசிட்டு இருக்காங்க. இனியும் வரக்கூடிய காலகட்டத்துல எல்லா இடத்துலயுமே வந்து பிஎம்டி வந்து முக்குளத்தோருக்காக சீரும் சிறப்புமாக செயல்படும். அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுக்கு வந்து நிர்வாகிகளோட ஒற்றுமை, அதனுடைய அவங்களுடைய செயல்பாடு எல்லாமே கண்டிப்பா முக்கியம். இனியும் வரக்கூடிய காலகட்டத்துல இது மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கூட்டம், அடுத்தது உங்களோட ஒன்றியத்துல நீங்க கூட்டம் போடுங்க, மாசத்துல ஒரு நாள் நீங்க ஒன்றிய கூட்டம் ஒண்ணு போடுங்க. ஒவ்வொரு ஒன்றியம் எத்தனை ஒன்றியம் இருக்கோ அத்தனை ஒன்றியத்துல நீங்களே கூட்டம் போடுங்க. ஒன்றிய செயலாளர் தலைமையில மீட்டிங் போடுங்க. அப்படி சின்ன சின்ன மீட்டிங் எல்லாம் நம்ம போடும்போது ஒரு பத்து கொடியை கட்டும் போது அந்த மாதிரி பிஎம்டி அமைப்பு நம்ம இங்க இருக்கு, நம்மளுக்கு என்ன பிரச்சனைனாலும் பிஎம்டி கிட்ட போய் கேட்கலாம் அப்படிங்கிறது வந்து மக்கள் மனதில் வந்து புரியும். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து அருமையண்ணன் டாக்டர் கே என் இசக்கிராஜா தேவர் வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சட்டமன்றம் செல்வது உறுதி. அதுல வந்து எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்காண்டி அண்ணன் வந்து எந்த தொகுதியில நின்னாலும் சரி, எல்லா மாவட்டத்திலிருந்தும் கண்டிப்பா எல்லா மாவட்டத்திலிருந்தும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு அண்ணனை வந்து சீரும் சிறப்புமா வெற்றி பெற செய்து சட்டமன்றத்துக்கு அனுப்பணும். அது வந்து முக்குலத்தோராகிய நம்மளுடைய கடமை. நம் தலைவனுக்கு நாம் செய்வது நம்மளுடைய கடமை. அந்த கடமையை மனதில் கொண்டு சீரும் சிறப்புமாக செயல்படுவோம். ஒட்டுமொத்த முக்குலத்தோருக்கும் ஒற்றுமையும் முதல்ல முக்கியம். அதுல சில விஷயங்கள் வந்து என்னன்னா, நம்மளை வந்து எந்த விஷயத்துல பிரிக்கலாம் அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கான். அன்னைக்கு வந்து சீமான் வந்து ஒரு மேடையில பேசியிருக்கான். என்ன பேசியிருக்கான்? கள்ளர் மறவர் அகமுடையார பிரிச்சு பேசியிருக்கான். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, எவன் ஒருத்தன் நம்மளை பிரிக்கணும்னு நினைக்கானோ அவனுக்கு வந்து நம்ம பதிலடி கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அவன் எங்க வந்தாலும் கருப்பு கொடி காட்டுவான். எதிர்ப்பை பதிவு பண்ணணும். நீ முக்குலத்தோரை பத்தி பேசினா உனக்கு க- கண்டனம் இருக்கும். ஆனா அவன் கூட இருக்கக்கூடியவன் அவனும் ஒரு முக்குலத்தோர் இருக்கும்போது அது ஒரு ஒரு பெரிய கேடுதான். அதுல மாற்று கருத்தே இல்ல. சாட்டை துரைமுருகன் இந்த தென்காசி மண்ணிலே சொல்லுறேன், சாட்டை துரைமுருகன் எங்க வந்தாலும் சரி கண்டிப்பா அவனையும் விடாதீங்க, அவனுக்கும் கருப்பு கொடி காட்டுங்க. அனைத்து உறவுகளையும் இந்த மாலை நேரத்துல வந்து சந்தித்ததுல வந்து ரொம்ப மகிழ்ச்சி. அதே நேரத்துல இந்த பிஎம்டி கூட்டத்திற்கு வர்ண பகவானே வழி விட்டுருக்காரு. அவரும் வந்திருக்காரு, மீட்டிங் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க வந்திருக்காரு. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆமா, எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு இருந்ததுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுபோல் பிஎம்டி தொடர்பான வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னா PMT Tamilnadu channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.